அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் 1/2/2024 முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையில நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான குரு 5லும் சனி 3லும் இருப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் ஜென்ம ராசியை விட்டு செவ்வாய் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் விலகுவது அபரிவிதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியன் மற்றும் புதன் மூன்றாம் இடத்திற்கு செல்வதும் முன்னேற்றங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வலுவான கிரக மாறுதலாகவும் எதிர்காலத்தில் முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய ஒரு எளிமையான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைகின்றன. அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக உள்ள ராகு சுகஸ்தானத்திலும் கேது ஜீவனஸ்தானத்திலும் சஞ்சரிப்பது பல தடைகளை விலக்கி நல்ல மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக பிப்ரவரி மாதம் மிக வலுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உள்ளது என்பதை எடுத்து காட்டுகிறது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் 1/2/2024 முதல் கிரக நிலைகளின் அமைப்பு காரணமாக இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்தில் செவ்வாய் உச்சம் பெறுகிறார், சூரியன் சனியுடன் இணைகிறார், சுக்கிர பயிற்சி, புதன் பயிற்சி, சந்திர பயிற்சி என கிரகநிலைகளில் பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மிக முக்கிய கிரகமாக இருக்கக்கூடிய 4 கிரகநிலைகள்ல எந்த விதமான மாற்றமும் இல்லை. குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள்ல மாற்றம் இல்லாத ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் 1/2/2024 முதல் பல்வேறு வகையான மாற்றம் நிச்சயமாக நிகழப்போகிறது. ஏனென்றால் மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக விரைவில் அவர் தனது பகை வீடாக கருதக்கூடிய ரிஷபராசிக்குள் நுழைய இருக்கிறாருங்க. இன்னும் சரியாக 70 நாளில் அவர் உள்ளே நுழைய இருக்கிறார் ரிஷபராசிக்குள். எனவேதான் இந்த தருணத்தில் மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக அதிவிரைவாக பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் குருவின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் செவ்வாய். அவருடைய நட்பு வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் குருவின் அமைப்பு காரணமாக பல நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த விஷயங்கள் துரிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவேதான் 1/2/2024 முதல் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அவர் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அது மட்டுமல்லாது சனி மிக வலுவாக குடம் குடமாய் நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பில் ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய கர்மாதிபதி ஆயுள்காரனாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது அமோகமான மாற்றத்திற்கு முன்வித்திடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் பயமும் நீங்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை தெளிவாகவும் துல்லியமாகவும் செயல்படுத்துவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு மற்றும் புதனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதும் பல்வேறு வகையான கற்பனையான எதிர்மறையான சிந்தனைகள் பயங்கள் நீங்கி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான வாய்ப்பை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் செய்வதற்கான யோகத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு மீன ராசியிலும் கேது கன்னி ராசியிலும் சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான பயங்கள் அச்சங்கள் நீங்கி துணிச்சலுடனும் தைரியத்துடனும் பல காரியங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் செவ்வாய் உச்சம் பெறுகிறாருங்க. செவ்வாய் உச்சம் பெறுவது மங்களக்காரகன் மற்றும் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவதால் பல்வேறு வகையான மங்களகரமான சிறப்பான நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய். அது மட்டுமல்லாது இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் மிக வலுவாக அவரது மைந்தனாக சனியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியனுடன் சனி இணைந்து சஞ்சரிப்பது பல்வேறு வகையில அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தும். என்றால் சனி வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் இணையக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. என்றால் இந்த இடத்தில் சனி தனது ஆளுமையை வெளிப்படுத்துகிறார். சனிதான் அதிக ஆளுமையில் செயல்படுவதால் மிக பெரிய மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதை சூரியன் மற்றும் சனியின் இணைவானது உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு பகுதியில் மகர ராசியிலும் பிற்பகுதியில் கும்ப ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரனுடைய அமைப்பு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மாதத்தின் துவக்கத்தில் தனுசு ராசியில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு பல்வேறு வகையான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. எனவே சில நேரங்களில் அதீத மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் மகர ராசியிலும் பிற்பகுதியில் கும்ப ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. முக்கூட்டு கிரகங்கள் மிக விரைவில் ஒன்றாக இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகுவதால் பல தடைகளும் சங்கடங்களும் நீங்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க.
மற்ற தருணங்கள் அனைத்தும் சந்திரன் அபரிவிதமான நன்மையை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் நிச்சயமாக சஞ்சரிப்பார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் 1/2/2024 முதல் கிரகநிலைகளின் அமைப்பு இப்படி இருக்க, பிப்ரவரி மாதத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் இருப்பதால் பல்வேறு வகையான சங்கடங்கள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இனிமையாக செய்து முடிக்கலாம். பல காரிய தடைகள் விலகும். திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களிலும் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட தடைகளை அகற்றி முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உருவாகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். அதை மேலும் வலு சேர்க்கக்கூடிய வகையில் சனி மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் சஞ்சரிப்பது அனைத்து விதமான தடைகளையும் தகர்த்தெறிந்து நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மையும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதை வலு சேர்க்கக்கூடிய வகையில் சூரியனும் மூன்றில் சங்கமிக்கிறாருங்க மாதத்தின் பிற்பகுதியில். அது மட்டுமல்லாது புதனும் இணைந்து சஞ்சரிப்பது பல காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஜென்ம ராசியை விட்டு விலகி செவ்வாய் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். அங்கு உச்சம் பெறுகிறாருங்க செவ்வாய். செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த வேலை என்பது பல்வேறு விதமான காரிய தடைகளை விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறப்போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே மிக சிறப்பான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. சுக்கிரனும் ஜென்ம ராசியை விட்டு விலகி தனஸ்தானமாகிய இரண்டில் அமர்வது இந்த மாதத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. புதிய வாய்ப்புகள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அளிக்கக்கூடிய வகையில் உள்ளன. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.